ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எஸ், ரொம்பவே ஒரு ஹாப்பியான அப்டேட். நம்மளுடைய Director அவர்கள் வந்து சுவாமியோட இந்த மூவிக்கு ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. மூவியோட போஸ்டர் போட்டு எல்லாருமே போய் தேட்டரில் பாருங்கள். இந்த மூவி வெற்றியடைய வாழ்த்துக்கள். அப்புறம் ஆல் the very bestனு சுவாமிக்கும் சொல்லிட்டு ஒரு பியூட்டிஃபுல்லான பாண்டிங். உண்மையுமே சொன்னால் சுவாமிக்கும் டேரக்டருக்கும் ஒரு அழகான பாண்டிங் இருக்குது, ஒரு பிரதர்ஸோட பாண்டிங். அது பார்க்க சந்தோஷமாக இருக்குது. ஹாப்பி அவரோட சைட்லேருந்து இந்த அப்டேட் கொடுக்கும்போது. எஸ், இந்த மூவியை பற்றி சொல்லும்போது இன்னும் கூடுதலான விஷயங்கள், நான் அந்த தேட்டரில் எவ்வளோலாம் புக் ஆயிருக்கு அப்படின்னு எல்லா இடங்கள்லையுமே செக் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் அடிக்கடி. ஸோ அதில் பார்க்கும்போது நல்லாவே சோல்ட் ஆகுது. ஸோ அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சென்னையிலலாம் நிறைய டிக்கெட் புக் ஆகி இப்போது டென் தேர்ட்டி ஷோ போயிட்டுருக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பியான விஷயம். சென்னையிலேயே இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம டேரக்டரும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. எஸ், சென்னையிலையுமே அவைலபிள். ஸோ கண்டிப்பாக போய் பாருங்கள். சென்னையில் இருக்கவங்க எல்லாருமே ஒரு பெரிய சப்போர்ட் நம்மளுடைய சுவாமியோட மூவிக்கு கொடுங்க. சுவாமியோட அந்த புன்னகை, அவங்க ஃபேமிலியோட சந்தோஷம் அப்படிங்கிறது கண்ணுக்குள்ளேயே இந்த ரெண்டு நாள் இருக்குது. அதனால் சீரியல் பற்றி அதிகமே பேசல. ஹாப்பி தான், பார்த்துக்கலாம் ரெண்டு நாள் கழிச்சு அப்படின்ட்டு. நாளைக்கு இருந்தாலும் ப்ரொமோ பற்றி உங்களை மாதிரி நானும் லைட்டாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். எனிவேஸ், வெயிட் பண்ணுவோம் நாளைக்கு காட்சிகள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ நம்மளுடைய Director அவர்கள் ஒரு சூப்பரான போஸ்டர் போட்டு நம்மளுடைய சுவாமிக்கு ஒரு அழகான விஷ் சொல்லியிருந்தார் உங்களுக்காக. ஸ்டேடியம்.